இன்றைக்கி சண்டே, நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு தாங்க செய்ய போகிறோம். இதுக்காக குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் வந்து 3 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து ஜாதி பத்திரி இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து தட்டி சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது வதங்கட்டும். மிக்சியில் அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை இது கூட நம்ம வந்து சேர்த்திக்க போகிறோங்க. இது சேர்த்தி நல்லா வதங்கினதையும் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதித்து எடுத்து வச்சு அரிசி சேர்த்திட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்தி உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு விசில் வந்தது சூப்பரான தக்காளி சாதம் பிரியாணி ஸ்டைலில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து மீல் மேக்கர் Fry தாங்க பண்ண போகிறேன். இதுக்காக வெங்காயத்தை வணக்கி 4 ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடுகு போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதையும் பெரிய வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி பழம் மிக்சியில் அடித்து அதையும் சேர்த்து நல்லா வந்து Fry பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மீல் மேக்கரை வந்து ஊற வச்சு கட் பண்ண மீல் மேக்கரை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. கூட வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி காரத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நல்லா வந்து வேக விட்டு நல்லா வந்து தண்ணி ட்ரை ஆகிறதுக்கு Fry பண்ணி கடைசியாக வந்து பெரிய வெங்காயம் தூவி இறக்குனா சூப்பரான மீல் மேக்கர் Fry ready.